பலராமருக்கு பேர் கொடுக்குறாங்க. எப்படி பேர் கொடுக்குறாங்க? அந்த காலத்துல பேர் எப்படி கொடுப்பாங்க அப்படின்னா, ஒருத்தனுடைய குணத்துக்கு தகுந்தாற் போல பேர் கொடுப்பாங்க. அவனுடைய குணம் வந்து மிகப்பெரிய வள்ளலா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு ராஜா அப்படின்னு பேர் கொடுப்பாங்க. இந்த காலத்துல ராஜான்னு பேர் வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ண மாட்டான், எச்சிக்கையில கூட காக்காயை ஓட்ட மாட்டான். அவனுக்கு பேர் ராஜான்னு வைக்கக்கூடாது இல்லையா? ஸோ அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, பேருக்கு தகுந்தாற் போல அந்த அந்த அவனுடைய குணத்துக்கு தகுந்தாற் போல பேர் வச்சுப்பாங்க. அவனோட பேர் பத்மநாபன் அப்படின்னு பேர் வச்சிருப்பாங்க. ஏன்னா அவனுடைய கண் எப்படி இருக்கும், ரொம்ப பெருசா தாமரை போல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நிறைய பேர் பத்மநாபன் பேர் வச்சு ஒரே ஒன்றரை கண்ணோட இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பேர் பத்மநாபன்லாம் வைக்கக்கூடாது. ஸோ அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, பகவான் பேர் வைக்கும் பொழுது கூட அவங்களுடைய குணத்தை பார்த்து பேர் வைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அது போல பலராமனுடைய குணத்தை பார்த்தாங்களாம். பார்த்த உடனே அவங்க என்ன பேர் வச்சாங்க அப்படின்னா, இவன் எல்லாருக்கும் ஆனந்தத்தை கொடுப்பதால் இவனுக்கு பேர் ராம அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். எல்லாரும் என்ன கூப்பிடுவாங்க அவரை? ராமா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்களாம். அதே போல ரொம்ப பலசாலியாவும் இருப்பார். அதனால என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டையும் சேர்த்து பலராம அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாங்களாம். ஸோ இப்படிதான் என்ன பண்றாரு அப்படின்னா, முதல் முதல் அவருக்கு பேர் வைக்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இவர் என்ன பண்றாரு, ரெண்டு குடும்பத்தையும் இணைக்கக்கூடியவரா இருக்கார். எந்த குடும்பத்தை இணைக்கக்கூடியவரா இருக்கார்? வசுதேவருடைய குடும்பத்தையும் அதே போல நந்த மகாராஜனுடைய குடும்பத்தை என்ன பண்றாரு, ரெண்டையும் இணைக்கக்கூடியவரா இருக்கிறதுனால இவருக்கு பேரு சங்கர்ஷன அப்படின்ற பேர் வச்சிருக்காங்க.